ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மம்மா சமையலில் நாம் டெய்லியுமே செய்கிற ஒவ்வொரு வேலைகளையும் சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோட ஐடியா பண்ணி செஞ்சோம்னா அந்த வேலைகளை ரொம்ப சுலபமாக முடிக்க முடியும். அந்த வகையில் இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய நிறைய kitchen tips தான் பார்க்க போகிறோம். அதோடு மட்டும் இல்லாமல் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்த உணவையும் கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு கேக் ரெசிபியும் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் மம்மா சமையல் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட்டு டிப், என்ன தான் கரெக்டான அளவுகளில் அளந்து பக்குவமாக மாவு அரைச்சாலும் இட்லி செய்யும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு ஹார்டாயிருது. ஸோ மாவு பக்குவமாக அரைச்சாலும் இட்லி அவிக்கும்போது நம்ம நிறைய விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கிறணும். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு இட்லி ஊற்றுறதுக்கு நீங்கள் சூஸ் பண்ணுற கரண்டி ரொம்ப முக்கியம். உங்கள் இட்லி தட்டில் உள்ள குழிக்கு ஏற்ற மாதிரியான அளவில் ஒரு ஒரு குழிக்கரண்டி எடுத்துக்கோங்க. ஸோ அந்த கரண்டியை வச்சு மாவை ரொம்ப மிக்ஸ் பண்ணி எடுக்காமல் பொத்து நாக்கில் எடுத்து அப்படியே ஊற்றுங்க. ஒரு குழியில் ஒரு தடவை தான் மாவு ஊற்றணும். மாவு கம்மியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மேலேயே இன்னும் கொஞ்சம் மாவு அள்ளி ஊற்றாதீங்க. அந்த மாதிரி ஊற்றும்போது உங்களுடைய இட்லி ஹார்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு தடவை மட்டும் மேலாக்கில் எடுத்து அப்படியே ஊற்றுனீங்கன்னா இட்லி ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வரும். அதே நேரத்தில் இட்லி சட்டியில் தண்ணி ரொம்ப கம்மியாகவும் வைக்காதீங்க, ரொம்ப அதிகமாகவும் வைக்காதீங்க. இட்லி சட்டியில் கொடுத்துருக்கிற வரிக்கு பாதி அளவு தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். கொதிக்கும் போது தான் நீங்கள் இட்லி தட்டை வைக்கணும். கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் தட்டை வச்சிட்டிங்கன்னா இட்லி வேகாமல் ஒரு மாதிரி மாவு மாவாக ஆன மாதிரி இருக்கும். ஸோ நல்லா கொதிக்கும் போது இட்லி தட்டை வச்சுட்டு மூடி வச்சுருங்க. கரெக்டாக எட்டுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளேயே மூடி வழியாக உங்களுக்கு ஆவி வெளியில் வரும். அந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இட்லி தட்டை வெளியில் எடுத்துருங்க. வெளியில் எடுத்துட்டு உடனேயே இட்லியை அதிலிருந்து எடுக்காதீங்க. ஒரு ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். அந்த ஆவிலாம் அடங்குனதும் இட்லியை எடுக்கும்போது தட்டில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக வரும். அதே மாதிரி இட்லியுமே ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், நான் செஞ்ச இட்லி இன்றைக்கி எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்களும் இட்லி செஞ்சு பாருங்கள். உங்களோட இட்லி எப்போவுமே பஞ்சு போல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
கிஸ்மிஸ் பழம் வாங்கி ஸ்டோர் பண்ணும்போது நீங்கள் வாங்கின அளவை விட கொஞ்சம் பெரிய டப்பாவாக எடுத்துக்கோங்க. சின்ன டப்பாவில் பழத்தெல்லாம் போட்டு நல்லா அழுத்தி அழுத்தி ஸ்டோர் பண்ணி வைக்காதீங்க. அந்த மாதிரி வைக்கும்போது கிஸ்மிஸ் பழம்லாம் கொஞ்ச நாளிலேயே அப்படியே பிசு பிசுத்து ஒரு மாதிரி கட்டி விழுந்த மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி நல்ல ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக இது மேலே கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் தூவி விட்டுக்கோங்க. ரொம்ப கொஞ்சமாக போட்டாலே போதும், அதிகமாக போட வேண்டாம். இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்படி செய்யும்போது கிஸ்மிஸ் பழம்லாம் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் பிசு பிசுன்னு ஆகாமல் இருக்கும். அண்ட் இந்த டப்பாவை நீங்கள் ஃப்ரிட்ஜிலையும் வைக்க வேண்டியதில்லை, வெளியிலையே வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு மாதிரி இந்த கிஸ்மிஸ் பழம்லாம் ஹார்டாயிரும். அடுத்ததாக இந்த செல்லோ டேப் நம்ம யூஸ் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே வச்சுருவோம். ஸோ நெக்ஸ்ட் டைம் எடுத்து அதை உரிக்கிறதுக்கு நம்ம ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், இது உரிக்கிறதுக்குள்ளேயே பெரும் பாடாயிரும். இதை நம்ம ஈஸியாக உரிக்கிறதுக்கு சிம்பிளான ஒரு ஐடியா இருக்குது. செல்லோ டேப்பை யூஸ் பண்ணி முடிச்சுட்டு அதை அப்படியே ஸ்டிக் பண்ணி வைக்காமல் முடிகிற இடத்துல லாஸ்ட்டாக ஒரு பட்ஸ் அல்லது டூத் பிக்கை இந்த மாதிரி ஒட்டி வச்சுருங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிக் பண்ணி வைக்கும்போது நெக்ஸ்ட் டைம் எடுத்து யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், கஷ்டப்படாமல் உரிச்சிடலாம். அடுத்ததாக புதுசாக வாங்கின பாத்திரத்தில் இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டி தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஸ்டிக்கரை நம்ம சுரண்டி சுரண்டி எடுத்தோம்னா அந்த அந்த இடமே அப்படியே ஸ்க்ராட்ச் ஆகி பாழாயிரும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்க பாத்திரத்தை ஃபஸ்ட்டு ஹீட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த சூட்லேயே ஸ்டிக்கரில் உள்ள கம்லாம் மெல்ட் ஆயிரும். இப்போ ஈஸியாக அந்த ஸ்டிக்கரை உரிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்துடும். அடுத்ததாக பால் பட்டோ அல்லது தண்ணி சிந்தியோ அல்லது ஈரக்கையால் எடுத்ததுனாலையோ சில சமயம் நம்ம லைட்ரு ஒர்க் ஆகாமல் இருக்கும். ஸோ நம்ம எவ்வளோ தான் ட்ரை பண்ணி பார்த்தாலும் அது நம்மளால் ஆன் பண்ணவே முடியாது. அதுக்கு ஒரு ஈஸியான வழி இருக்குது. நம்மளோட லைட்டரை ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வெயிலில் வச்சு காய விட்டுருங்க. இப்போ எடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக பற்ற வச்சிரும். நம்ம டென்ஷன் ஆகாமல் நம்ம வேலையை முடிச்சிடலாம். அடுத்ததாக ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான சாக்லேட் கேக், அதுவும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ராகி மாவில் வச்சு செஞ்சு கொடுக்கலாம். அதுக்காக மிக்சி ஜாரில் ரெண்டு வாழைப்பழம் ஒரு கப் பால் நல்லா அரைச்சி மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கோங்க. இதோட முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சர்க்கரைலாம் நல்லா கரையிற மாதிரி இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதோட ஒரு கப் ராகி மாவு சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதில் நம்ம கோதுமை மாவு கூட சேர்க்கலாம் அல்லது மைதா கூட சேர்த்துக்கலாம். ஹெல்த்தியாக கொடுக்கணுங்கிறதுக்காக நம்ம ராகி மாவு சேர்க்குறோம். இதோட ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க.
இது எல்லாத்தையும் எந்தவித கட்டிகளும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதோட கால் கப் கொக்கோ பவுடர் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொக்கோ பவுடர் சேர்க்குறது கம்ப்ளீட்லி ஆப்ஷனல் தான். சாக்லேட் ஃப்ளேவர் வேணுங்கிறதுக்காக தான் கொக்கோ பவுடர் சேர்க்குறோம். அது இல்லாமலே கூட நீங்கள் அப்படியே செய்யலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ கேக் பேக் பண்ணுறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் நெய் தேய்ச்சி விட்டுக்கிறலாம். ரெடி பண்ண கேக் பேட்டரை இதில் ஊற்றிருங்க. ப்ரெஷர் குக்கரை ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே ஆன் பண்ணி சூடாக்கி வச்சுக்கோங்க. இப்போ அதுக்குள்ளே ஒரு ஸ்டாண்ட் வச்சுருங்க. அதில் இந்த பவுலை வச்சிடலாம். இப்போ இதை மூடி வச்சுருங்க. இப்போ குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். இதுக்கு கேஸ்கட் போட வேண்டாம், வெயிட் போட வேண்டாம். சும்மா அப்படியே மூடி வச்சா போதும். ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் அப்படியே வச்சுருங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக கேக் வெந்து ரெடியாகி வந்துருச்சு. இப்போ ஒரு கத்தி வச்சு அதோடைய ஓரங்களெல்லாம் எடுத்து விட்டுருங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றலாம். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப ஸ்ட்ரக்சராக செம்ம சூப்பராக இருக்குது. செம்ம சாஃப்டாகவும் இருக்குது. இதில் நீங்கள் ராகி மாவு தான் போட்டிங்கன்னு யாராலையுமே கண்டுபிடிக்கவே முடியாது. அந்தளவுக்கு இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அண்ட் சாஃப்டாக அண்ட் செம்ம சாஃப்டாக இருக்கும். நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.